விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஸ்மோக் பிஸ்கெட் என்றால் என்ன? அதனை உட்கொள்வதால் என்ன மகிழ்ச்சி கிடைக்கிறது? மேலும் இதில் மறைந்திருக்கின்ற ஆபத்துக்கள் என்ன என்பதை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். ஸ்மோக் பிஸ்கெட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பிஸ்கெட்களை சாப்பிட ஆரம்பித்தவுடன் உணவு மற்றும் மூக்கில் இருந்து வெளிவருகின்ற ஒரு விதமான புகை அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்துகின்றது. இப்படியான ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்க சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆர்வம் காட்டுகின்றனர். திரவ வடிவில் இருக்கின்ற நைட்ரஜனை பிஸ்கெட்டில் சேர்த்து அதனை உட்கொள்ள ஆரம்பிக்கும் போது ஒரு விதமான புகை வெளியே வருகிறது. மைனஸ் இருநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காணப்படும் இந்த திரவ நைட்ரஜன் ஸ்மோக்கிங் பிஸ்கெட்களில் பயன்படுத்தப்படுகின்றது. திரவ நைட்ரஜன் ஒரு நொடியில் எதனையும் உறைய வைக்கும் தன்மை கொண்டது என ஆராய்ச்சிகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பிஸ்கட்களுடன் நைட்ரஜன் திரவம் உடலின் உள்ளே செல்லும் போது உணவு குழாய் அடைப்பு ஏற்படுவதோடு தோலில் உள்ள திசுக்களும் உறைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். அண்மையில் இந்தியாவைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் ஸ்மோக் பிஸ்கெட்டை வாங்கி உட்கொண்ட நிலையில் திடீரென சுகயீனம் அடைந்ததுடன் வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். வைத்தியர்களின் பல மணி நேர போராட்டத்தின் பின்னர் இந்த சிறுவன் குணமடைந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகியிருந்தது. சிறுவன் பிஸ்கெட்டை மாத்திரம் உட்கொண்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்றும், அத்துடன் நைட்ரஜன் திரவத்தையும் சேர்த்து உட்கொண்டதன் காரணமாகவே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்ததாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வகையான ஸ்மோக் பிஸ்கெட்களினுடைய நீராவி தோலில் இருக்கின்ற திசுக்களையும் உறைய வைக்கும் தன்மை கொண்டது என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பிஸ்கெட்களை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது வலுப்பெற்று வருகின்றது.